ஹாய் நண்பர்களே, இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட முதலூர் போய்க்கிட்டே இருக்கிறோம். ஆமாம், இப்போ சிப்டுக்கார் முறையில் வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்கிறார்கள். வண்டி மின்னல் வேகத்தில் ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட போய்க்கொண்டே இருக்கிறோம்.
விஜய் ஓடுறான்.
பின்னாடி மனோஜி, கோல்டு கவரிங் விஜய் என்ன கொஞ்சம் மறைச்சிக்கிட்டாங்க. பன்னெண்டு மணி ஆயிட்டுனால வீட்டுக்கு தெரிஞ்சிடும்ல.
அங்க காமிங்க.
ஆமாம், சரி, சிறப்பு. ஆமாம், அருமையான பயணம்.
ஹாய் நண்பர்களே, நான் தான் உங்க அருண் கைஸ்.
இரவு பதினொன்றரைக்கு ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட முதலூரை நோக்கி. ம் ம் ம்
முதல்ல சரி, அடுத்த காசு இல்ல இல்ல உனக்கு இந்த தண்ணியை ஃப்ளோவா அப்படி போனோம் கிடக்கா பத்தியா?
ம் ஹாய் நண்பர்களே, இன்று பதினோரு மணிக்கு அர்ஜென்டா ஃப்ரைட் ரைஸ் சாப்பிடணும்னு முதலூரை நோக்கி வந்து கொண்டே இருக்கிறோம்.
போர்டு எடுத்து போட்டா போதும். ரைஸ் போட சொல்லியிருக்கு, போட சொல்லி
நம்மள அப்படியே எடுத்து அவரையும் பாஸ் பண்ணி போடுங்க, அப்பதான் ரீச் ஆகும்.
ஆமாம், இப்பொழுது முதலூர் வந்தாச்சு.
நம்மள அப்படியே வண்டியிலேருந்து இறங்குற மாதிரி
ஆமாம், வந்தாச்சு வந்தாச்சு. சிறப்பு. பதினோரு மணிக்கு ஃப்ரைட் ரைஸு பூட்டுற ஃப்ரைட் ரைஸை திறந்து போட வச்சுருக்கோம்.
போட சொல்லி.
ஆனால் ஃப்ரைட் ரைஸ் கடை வந்துடுச்சு.
அவரை காட்டுங்க.
இதோ chicken fried rice, chicken noodles, காளான்.
ஆள தீ எரியுது, தீ எரியுது,
தீ எரியுது,
தீ
ஆள் இல்லாத அப்படியே பாஸ் பண்ணி போங்க.
தீ எரியுதுங்க.
ஆள் இல்லாத கடைக்கு ரைஸ் போட்டு இருக்காரு.
ஆள் இல்லாத கடையில் தீ எரிஞ்சிட்டு இருக்கு. நான் அந்த ஓனர் போட்டுட்டு இருக்காவ, நான் போயிட்டு இப்போதான் தீ எரிஞ்சு கொண்டே இருக்கிறது.
அங்க பக்கத்துல போயிடுங்க, இங்க எடுத்தா அப்படியே தெரியும்.
டாலர் வந்துட்டு
ம் இப்பொழுது அண்ணனை பதினோரு மணிக்கு வீட்டுக்கு போகாமல் உட்கார வச்சுருக்கோம்.
அந்த காட்டுங்க. ரைஸ் அடிக்குது.
சிக் பதினொன்று ஹால் ஆகிட்டு.
பதினொன்னே கால். வெளிச்சம் கொஞ்சம் கம்மியா இருக்கு எனக்கு.
இதோ chicken fried rice, chicken noodles, காளான் எல்லாமே ரெடியாக இருக்குது. எப்போ வேணாலும் முதலூரில் எப்போ வந்தாலும் சாப்பிட்டுக்கலாம். J P Raj fast food.
Number கிடைக்கிறதுக்கு பாடு பாடுபடுறது. ஏன் அவன் நம்பர் வச்சுதான் அழிஞ்சு போச்சு. ஃபேஸ்புக் பார்த்தா ஃபேஸ்புக் நம்பர் ஆட் பண்ணாம வச்சிருக்கீங்க.
ம் சிங்கம்.
மூணு தாமா
ம் என்னன்னா எள்ளு நிற்பான் தம்பியா பிள்ளை. ம் ம் போடு போடு போடு.
எல்லாரும் உங்க நம்பர்ல அவன் தேடி
அரை அரை தூக்கல, ரெண்டு ஃப்ரைட் ரைஸ் தூக்கு. இதோ ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிட்டு இதோ விஜய் கோல்டு கவரிங் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அண்ணன் ஷிஃப்ட்டுக்கார் முருகலண்ணன்.
அக்கௌண்ட்ல காசு போடுவான் பத்தியா? எடுத்து
ஆமாம், சாப்பிட்டா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ம் செம்ம டேஸ்ட்டு. பதினோரு மணிக்கு ஃப்ரைட் ரைஸ். ம் இது எப்படி இருக்கு? ம் செம்ம.
அங்கேயே போயிட்டு
ம்
ஃபோன் கொடுத்துட்டு
ஆ
நாளைக்கும் போட்டோம்.
அதான் ம்
மழை இல்லை, ஆடுதான் இல்லை, ஆடு.
இப்பொழுது எங்களுக்கெல்லாம் இந்த ப நல் வாய்ப்பை தந்த நம்ம மனோஜ் அவர்களுக்கு மிக்க நன்றி.
மனோஜ் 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 எங்களுக்கு
ஆமாம் ஆமாம், பான்சர்லா ஃப்ரைட் ரைஸ் தந்திருக்காவோ, சிக்கன் ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸு.
என்னைக்குமே எங்களுக்கு ஜி தான் ஸ்பான்சர். அது அவ யூடியூப்ல வருமானம் வந்துட்டு இருக்குங்களா?
ம் நண்பர்களாக அடுத்த முட்டை பொரியல்.
ம் நாலு நாலு முட்டை போட்டிருக்கோம். ஆளுக்கு ஒரு முட்டை. இது முட்டை பொரியல் வந்துட்டு முட்டை பொரியல் ஃபேவரட் யாருன்னா விஜய், விஜய் கோல்டு கவரிங் தான்.
ஸ்பான்சர் பை விஜய்.
ம்
முட்டை முட்டை போட பொண்ணை பார்த்து கட்டுங்க.
ம் முட்டை பொரியலுக்கு ஆசைப்படுவாங்க. நல்ல முட்டை போடுற பொண்ணாக இருந்தால் சொல்லுங்கள்.